ஒரு ஆள் உங்க கூட விளையாடிட்டே இருக்கணுமா மியா? குட்டிமா, ஒரு ஆள் உங்க கூட விளையாடிட்டே இருக்கணும். ஆண்டி ஆண்டி தங்கம். ஆ நீட்டி படுத்துட்டு
ம்.
Meookutty, மியா
ம். இந்தாங்கப்பா.
Meookutty, உனக்கு தரலையா? எப்போ பாரு உங்க கூட விளையாடணும் ஒரு ஆள். ஏண்டி தங்கம்? சரி சரி விளையாடுவா. மியாச்சி படுக்கவாரு. என்னடி இப்படி படுத்துட்டுருக்குற? நாய்க்குட்டி செல்லம் செல்லம்மா செல்லம்மியா அச்சோ. செல்ல தங்கம்
ஏ வெக்கமில்லை, எப்படி படுத்துட்டு இருக்கிற பொட்டை புள்ள? ஆ? பொட்டை புள்ள இப்படி தான் படுத்துட்டு இருக்கிறதா? ம்? எங்கள் வீட்டு ராணி வேறு நீ. ம்? இப்படி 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 இருந்துட்டு.
செல்லக்குட்டி. ஓ ஓட்ட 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 ஓடிட்டா.